ஒரு பங்கு ஆலயத்தில் இயேசுனுடைய திருவுடல் திருரத்த பெருவிழா நடைபெற இருந்தது. எனவே அதற்காக பங்கு தந்தையரோடு சேர்ந்து ஊர் பெரியவர்கள், பங்கு நிர்வாகிகள், அன்பிய பொறுப்பாளர்கள், இறைமக்கள் என அனைவருமே அதற்காக படாத பாடுபட்டு கொண்டிருந்தார்கள், அயராது உழைத்து கொண்டிருந்தார்கள். அதற்குரிய நாளும் அருகே வந்தது. ஆலயமெல்லாம் வண்ண விளக்குகளால் ஒளியேற்றப்பட்டன. ஜோடனைகளால் ஆலயமே ஆடம்பரமாக காட்சியளித்தது. மாலைகள், தோரணைகள் என இயேசுனுடைய நற்கருணை பவனி செல்லும் இடமெல்லாம் தொங்கவிடப்பட்டிருந்தன. எல்லா விதமான ஏற்பாடுகளும் தடபுடலாக நடைபெற்று கொண்டிருந்தன. அப்பொழுது அந்த பங்கிலே இப்படிப்பட்ட ஒரு திருவிழா நடைபெறுகிறது என்று சொல்லி கேள்விப்பட்ட ஒரு பிச்சைக்காரன் அந்த ஆலயத்திற்கு வருகிறான். சுத்தி முத்தி பார்க்குறான். வண்ண விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. மலர்களால் ஆலயமே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. மாலைகளும் தோரணைகளும் ஆங்காங்கே தொங்கவிடப்பட்டிருக்கின்றன. இதையெல்லாம் பார்த்த அந்த பிச்சைக்காரனுக்கு ஆலயத்திலே என்ன இருக்கிறது, என்ன விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஆர்வமானது. எனவே அந்த ஆர்வத்தினுடைய மிகுதியினால் உள்ளே வருவதற்காக முயற்சி செய்கிறான். ஆனால் பிச்சைக்காரனை உள்ளே வருவதற்கு யாருமே தயாராக இல்லை. அவனை ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள். அடே பிச்சைக்காரா, நீ உள்ளுக்குள்ளேயே வரக்கூடாது, உன்னை யார் உள்ளே விட்டது, நீ வெளியேயே இருக்க வேண்டியது தானே என்று சொல்லி அதட்டுகிறார்கள். யாருமே அவனை உள்ளே விடுவதற்கு தயாராக இல்லை. சோகமாகி போனான். ஆலயத்திற்குள் தான் வர முடியவில்லை, ஆலயத்தினுடைய மதிலையாவது சுற்றி வரலாம் என்று சொல்லி ஆலயத்தினுடைய மதிலை சுற்றி வருகிறான். அப்பொழுது ஒரு ஓரமாக மரத்திற்கடியே சோகமே உருவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அமர்ந்து கொண்டிருந்தார். இதோ தனக்கு நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம், தான் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் நிராகரிப்பையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்வதற்காக அந்த பிச்சைக்காரன் ஓடோடி செல்கிறான். எல்லாவற்றையுமே பிச்சைக்காரன் இயேசு கிறிஸ்துவிடம் தெரிவிக்கின்றான். எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காது கொடுத்து கேட்டார். எல்லாவற்றையும் கேட்ட பிறகு அந்த பிச்சைக்காரனை பார்த்து சொன்னாராம், அட போப்பா, அவங்க என்னையே உள்ள விடல என்று சொல்லி. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எல்லோருமே கடந்து வரக்கூடிய ஒரு அன்றாட அனுபவம் இந்த நிராகரிப்பு. பல நேரங்களிலே உங்களுக்கும் எனக்கும் வலிகளையும் வேதனைகளையும் கொடுப்பது உண்மைதான். நமக்கு பிடித்தவர்கள், பணிபுரிகின்ற இடங்களிலே இருக்கக்கூடிய உடன் உழைப்பாளிகள், நம்முடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவுகள் ஏதோ ஒரு காலகட்டத்திலே ஏதோ ஒரு சூழ்நிலையிலே உங்களையும் என்னையும் நிராகரிக்கும் பொழுது அந்த நேரத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பம், வேதனை, வலி ஏராளம் ஏராளம். பிரியமான சகோதர சகோதரிகளே, விவிலியத்திலே நாம் பார்க்கும் பொழுது இந்த நிராகரிப்பு என்பது கடவுளுடைய திட்டங்களில் ஒன்றாக இருக்கின்றது.
எப்பொழுதெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிராகரிக்கப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இதோ நான் எங்கு நிராகரிக்கப்படுகிறேனோ அங்கேதான் ஆண்டவர் என்னை பயன்படுத்தப் போகிறார், அங்கேதான் கடவுளுடைய திட்டம் நிறைவு பெறுகின்றது என்பதை நம்முடைய மனதிலே பதித்துக் கொள்வோம்.